தண்ணி தண்ணி தண்ணியா சுத்தமான தண்ணி துவையான தண்ணி போனா வராது பொழுது போனா கிடைக்காது ஓடியாங்க தண்ணி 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 தாண்டவரா வெளியூர்ல இருந்து லாரியில தண்ணி கொண்டு வர்றோம் அது அப்படியே ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரீட் குள்ள விட்டா அவ்வளவு இருக்கு அந்த ட்ரக்ல சேஞ்ச் பண்ணி சந்து சந்தா போகும்போது ரொம்ப டயர்டா இருக்குடா ஆமா ஒரு டாடா சீரா மார்தி பிளைமூத் அம்பாஸ் இப்படி கொண்டு வந்தா ஈஸியா இருக்கும்ல எது ஒரே ஒரு பக்கெட் தண்ணி எடுத்து வந்து ஒரு வீட்டு கக்குஸ்குள்ள வெச்சி ஓடிப் போயிரடா போங்க கிட்ட நான் ஐடியா கேட்டேன் பாரு என்ன கேக்குறா போய் தண்ணி குடுடா கேமங்க வா என்ன தண்ணி குடிக்கிறதுக்கு மேக்கப் எல்லாம் போட்டு தலையில பூவெல்லாம் வச்சு கும்முடு போறீங்க என்ன பண்ணி தலையறது இப்படி போனதா உங்க முன்னாடி தண்ணி விடுறேன்னு சொல்றாரு

தண்ணி முடிக்க வரும்போது பொட்டு விழுந்து மண்டை போட்டா யார் பதில் சொல்றது ஊட்ல ஏம் அவளும் மருமவளும் இருக்காங்க தம்பி ஏ ஓ மருமகன் மைசூர் மகாராணியா அந்த நாய் வந்து தண்ணி குடிக்க மாட்டாளா அது என்னமோ தம்பி தண்ணி லாரி சத்தம் கேட்டாவே என் மருமகளுக்கு கால் வலி தலை வலி வந்துருது இன்னைக்கு எது வலிக்குதுன்னு சொன்னா இடுப்பு வலின்னு வா பார்க்கலாம் அவரே டிரைவரு நான் கிளீனரு வயசு பொண்ணு எல்லாம் முன்னாடி வாங்க கிழவி எல்லாம் முன்னாடி போங்க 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 பாடி இதான் ஓ மருமகளா ஆமா ஏமா நல்ல வீங்கின பூசணிக்காய் மாதிரி உடம்ப வச்சுக்கிட்டு இந்த கிழவிய தண்ணி எடுக்க சொல்றிய ஏன் நீ வந்து எடுத்தா குறைஞ்சு போயிடுவியா இடுப்பு சுழுக்கு பிடிச்சிருக்கு இடுப்பா அது உடம்புல எந்த பகுதியில் இருக்கு ஆமா இது என்ன திங்கிறதுக்கா இல்ல வீட்டுக்குள்ள வச்சு வியாபாரம் பண்றதுக்கா கண்ணு வைக்காத உடம்பு இழைச்சிடும் ஆமா கண்ண புடுங்கி உன் மேல வைக்கிறாங்க கொஞ்சமணி கொஞ்சமணி என்ன குஞ்சுமணி கோழிமணின்னு யாரா நீ திறந்து நாய் நுழைஞ்ச மாதிரி நுழைஞ்சிட்டேன் புரிசங்க என்னடா கையில் தூக்கி வளர்த்த பெத்த தாயை தண்ணி எடுக்க விட்டுட்டு இந்த கடல் பண்ணிக்கு சூழு எடுக்க விளக்கிட்டு விட்டா தான ஓட்டுக்கு மேல போய்டும் இந்த தண்ணி பிரச்சனை ஜனங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு அங்கிருந்து தண்ணி வருது இங்கிருந்து தண்ணி வருது

ஒரே மீது உருந்து போயிடுவ இது டிவி டேக்கி பஸ் போராடே திடீர்னு எனக்கு முன்னாடியே ஜம்ப் பண்ணா அஞ்சு ரூபா சாப்பிட்டு ரெண்டு மணி நேரம் லேட்டா பசிக்கலையே

ஆஹ் சீக்கிரம் வாங்க பஸ் போயிட போகுது என்ன பிரயாணம்லாம் எப்படி இருந்துச்சு ஆ சொந்தக்காரங்க கேட்கறான்னு சொல்லுங்க காலையில வண்டி உடைக்காந்தே ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் சஞ்சு தூங்கிட்டு இருந்தீங்க அப்படியே கடல சிமிட்டாவும் பாத்துருப்பிய டிஸ்டர்ப் பண்ண உட்காந்து விட்டேனே டிஸ்டர்ப் பண்றதால நான் வேலையை இப்ப நான் மாறிட்டேனே நீங்க எப்போ லாரியில ஏறினீங்க நேத்து ராத்திரி ஏறட்டும் ஏய் ஏது நேத்து ராத்திரியே ஏறிட்டீங்களா அண்ணே நேத்து ராத்திரி அம்மா ஏ நாயே வாய மூடுரா சும்மா

ம் இன்னொரு சந்தேகம்ண்ணே வண்டி ஆக்சிடென்ட்டாண்ணா டிரைவர் ஸ்பாட்லைஸ் தராங்க இந்த க்ளீனர் மட்டும் தப்பிச்சிடலாங்க அது எப்படிண்ணே அந்த நாயக சைடுல இருக்கிறதுனால வண்டி மோதுன்னு தெரிஞ்ச உடனே ஜம்ப் பண்ணி குதிச்சு ஓடி போயிருது ஆனா ஏன் வண்டியில அது மட்டும் நடக்காது போகணும் மோதுனா ரெண்டு பேருமே தான் சாகணும் அண்ணே தோணுஞ்சேன் ப்ரேக் போய் ப்ரேக்கை போடுங்கண்ணே அவன் தேடுறேன் நான் தேடுறேன் இந்த இது ஒன்று வரைய

இனிமே நீ லாரியே துடைக்காதடா இப்படி அனாத மாதிரி நடு ரோட்ல படுக்க வச்சு தீடா நம்மளை காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லையடா இல்ல இல்ல அந்த பாருங்க திப்பு திப்பு ஓடியாருங்க காப்பாத்துறதுக்கு இது பாருங்க இது பாருங்க இந்த வரங்க வரங்க பாருங்க அம்மா அம்மா ஐயா ஐயா தாய் ரெண்டு பேர் உயிருக்கு போராடிட்டு இருக்கோம் ஒரு நாய் கண்டுக்காம போகுது பாத்தியா இருங்க தண்ணி பிடிச்சி வருவாங்க அம்மா அம்மா தாய் தாய் ஒரு கிளாஸ் தண்ணி குடுக்குமா தாக தாங்க முடியலமா ஒரு கிளாஸ் தண்ணிமா ஒரு கிளாஸ் தண்ணி என்னடா ஒரு பண்ணாரே கண்டுக்கா போயிட்டு இருக்குது அது தான் விதிங்கிறது ஊருக்கெல்லாம் லாரி லாரியா தண்ணி ஊத்துறீங்க ஆனா தவிச்ச வாய்க்கு ஒரு கிளாஸ் தண்ணி கிடைக்கலையே தத்துவம் பேசுறியா எழுதிரு மேல என்ன அப்படிக்க திரும்ப போய் சொல்லு ஆஹா ஆஹா ஆஹா

போது மூஞ்சு கிட்ட வந்து புஸ்ஸு புசுன்னு காத்த விட்டு டிஸ்டர்ப் பண்றவன் கூடாது தலையா நிறுத்து முக்கியம் என்னடா மரண வாக்குவரமா எழுதிட்டு இருக்க அது என்ன சீக்கிரமா படி நான் கேட்ட ஆயிரம் ரூபாயை கொடுக்கவும் இல்லைன்னா இல்லை என்றால் மகடி ஊதுவது நிறுத்தப்படும் நேரம் பார்த்து அடிக்கலாம் பாரு பாபு வாய்க்குள்ள பூதுரும் போல இருக்கு அடியே அந்த ஒரு பவுன் சைனா காட்டி குடுறே ஆ இந்த சைனா இதنا எவ்வளவு ஆசை வாங்கி வச்சே நான் தர மாட்டேன் அடியே கொஞ்ச நேரத்துக்கு முன்னால தான் தாய் பாக்கிய அப்படி இப்படின்னு பேசினே இப்ப அத கழட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்றியே என் உயிரை விட உங்களுக்கு செயின் தான் முக்கியமா ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்ட என்னது உணர்ச்சி வசப்பட்டியா அட பாவிங்களா ரெண்டு பேரும் திட்டு போட்டு என்ன தீத்து கட்ட முடியுமாட்டீங்களா சிவராசா யார் பாதி அட

இவர் எவ்வளவு நேரம் ஊதுறாரு அஞ்சு நிமிஷமா ஊதிட்டு இருக்காண்டா ஐயோ அப்பனா பிடிக்க முடியாதுங்க ஏ குட்டி பாம்புங்க இப்பதான் படம் எடுத்து பாக்குறான் இப்ப டயர்டா இருப்பான் இப்ப போய் நான் பிடிச்சேன்னு வைங்க பொத்து போட்டுருவான் வந்து இப்படி நீ இன்னைக்கு டெட் பாடி தான் நீ